கடும் உஷ்ண நிலையால் சரும பங்கஸ் தொற்று சுகாதார தரப்பு மக்களுக்கு எச்சரிக்கை என்பதான ஒரு செய்தியை நாங்கள் காணலாம். நாட்டில் நிலவும் கடும் வெப்பநிலை காரணமாக தோல் சம்பந்தப்பட்ட நோயாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையுடைய தோல் நோய் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் இந்திரா காவிட்ட இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவ்வாறு ஏற்படும் நோய்களுக்கு தாமே மருந்துகள் எதனையும் தயாரித்து உபயோகிக்க கூடாது என்ற விடயத்தினையும் அவர் இதில் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் குறித்து அனைவரும் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்ற அவர் உடனடியாக பொருத்தமான மருத்துவரிடம் அதனை காண்பித்து உரிய சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறான சில தோல் வியாதிகள் தொடர்பில் பொருத்தமான மருத்துவ சிகிச்சை கட்டாயமாகும் என்பதை தெரிவித்திருக்கிற அவர் அதிக சூரிய ஒளி படும் இடங்களில் தரித்திருப்பதோ இந்த நோய் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தரித்திருப்பதை தவிர்த்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இவ்வாறான சரும நோய் சிறு பிள்ளைகளின் முகத்தில் ஏற்பட வாய்ப்புண்டு. முகத்தில், உடலில், குறிப்பாக கைகளின் இடுக்கு பகுதிகளில் வெள்ளை நிறத்தில் அதற்கான சில அடையாளங்கள் காணப்படலாம். எனவே அதற்கு உரிய மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தினையே அவரும் அதில் சுட்டிக்காட்டியிருப்பதையும் பிரதானமாக இன்றைய தினம் பத்திரிகைகள் தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.